Hi friends, welcome to V N's ultimate kondattam. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சைதாப்பேட்டை ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமானுஜ புஷ்கரணி தெப்போத்சவம் வந்து வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து தெப்போத்சவத்தில் வந்து பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி தாயார் வந்து எழுந்தருளி வந்து பக்தர்களுக்கு காட்சி தராரு. ஸோ இந்த தெப்போத்சவம் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று நாட்கள் நடைபெற இருக்குது. ஸோ ஞாயிறு இன்னைக்கு வந்து முதல் நாள் தெப்போத்சவம். ஸோ நாளைக்கு இரண்டாம் நாள் தெப்போத்சவம் திங்கட்கிழமை. அதே மாதிரி இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு தெ செவ்வாய்க்கிழமை வந்து மூணாம் நாள் தெப்போத்சவம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பெருமாள் வந்து ஏழு சுற்றுகளாக வந்து இந்த திருக்குளத்தை, அதாவது இந்த ராமானுஜ புஷ்கரணி திருக்குளத்தில் வந்து வலம் வர இருக்கிறாரு. ஸோ நீங்களும் இந்த மறக்காமல் இந்த மூணு நாட்களில் வந்து எதனா ஒரு நாட்கள் வந்து கலந்து கொண்டு பெருமானோட அருள் பெறுங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம பெருமாள் வந்து தெப்போத்சவம் கண்டருள் இருக்கார், அதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
முழங்கிடுமே பூமழை.
ஸ்ரீசைலேசதயாவாத்திரம் தீபத்யாதி குணானகம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் ரம்யஜா மாத்ரு யோகீந்திர பாடரேகாமயம் சதா யதா தத்தாத சந்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. தர்மமிகு சென்னை ரகுநாதபுரம் என்று போற்றப்படும் மேற்கு சைதாபேட்டை எழுந்தருளிலிருந்து தன் நிர்ஹேதுக கடாட்சத்தினால் உலக உயிர்களை ரட்சிக்கும் பொருட்டு ஸ்ரீ வெங்கட நரசிம்ஹ சுவாமியாக எழுந்தருளி தெப்போற்சவம் என்ன சொல்லக்கூடிய இந்த உன்னத உற்சவத்தில் நீர்வாழ் ஜீவன்களுக்கும் அருளும் பொருட்டு ராஜாதி ராஜனாக ராஜ தர்பார் திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூமிதேவி என்று போற்றப்படும் ரமாதேவி ஷமாதேவியுடன் தெப்போற்சவம் கண்டொள்கிறார். எம்பெருமானானவர் தற்சமயம் முதலாம் திருச்சுற்றை துவங்கியுள்ளார். படிக்கட்டுல யாரும் நிக்காதீங்க.
தர்மமிகு சென்னை ரகுநாதபுரத்தில் எழுந்தருளிருக்கும் ராஜாதிராஜனாக திகழக்கூடிய ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ஹ சுவாமி தெப்போத்சவத்தின் முதலாம் திருச்சுற்று தற்சமயம் பூர்த்தி அடைகிறது. ஆகாஷாத் பதிதந்தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரம் கேசவம் பிரகச்சதி என்பது போல் ஆகாயத்தில்.